வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு புரோட்டின் தோசை. அதாவது பச்சை பயிறு கடலை பயிரை வச்சு நம்ம செய்யக்கூடிய தோசை. இது ரொம்ப சத்து நிறைந்தது. இதில் புரோட்டின் இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. இது வயதானவர்கள் முதல் குழந்தைகள் வரை கண்டிப்பாக உணவாக எடுத்துக்கொண்டால் அனைவருக்கும் அதிகமான சத்துக்கள் கிடைக்கும். இது மாலை நேரத்திலும் எடுக்கலாம், காலையிலும் செய்யலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல வந்து ஒரு கப்பு அளவுக்கு நான் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். 3/4 கப்பு அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை, உரித்த வேர்க்கடலை, ஒரு 1/4 கப்பு அளவுக்கு பச்சரிசி, இது மூன்றையும் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி கழுவி நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கு போதுமான அளவு தண்ணியை விட்டு இரவே நான் ஊற வச்சுட்டேன். ஒரு இல்லை நீங்கள் ஈவினிங் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் காலையில் இதை ஊற வச்சுடுங்க. மினிமம் ஒரு 5 ஹவர்ஸ் ஊறுனா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு அதாக கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதை நல்லா கலந்து கொடுங்க. இது கலந்து கொடுத்துட்டு இந்த மாவுக்கு மேலே நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்க போகிறோம். அது என்னென்ன வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கேரட்டு துருவி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கேரட்டு அதை முதல்ல சேர்த்துக்கோங்க ஒரு பவுலில். அதுக்கப்புறம் ஒரு கப்பு அளவுக்கு வெங்காயம், அதுவும் வந்து சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கினேன். ஒரு அரை கப் அளவுக்கு தக்காளி, அதுக்கப்புறம் காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பீஸு சின்ன சின்னதாக கட் பண்ணது, அது அத்தனையும் ஒன்றா சேர்த்து அதாக கூட நான் கருவேப்பிலை கொஞ்சம் புதினா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கொத்தமல்லி எது வேணாலும் அதாக கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சாட் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்து இது அத்தனையும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த காய்கறிகளாக கூட நீங்கள் என்ன காய்கறி வேணாலும் பயன்படுத்தலாம். உங்கள்கிட்ட வந்து கேப்சிகம் இல்லை ப்ரக்கோலி அந்த மாதிரி என்ன இருந்தாலும் அந்த வெஜிடபிள்ஸை நீங்கள் இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதாக கூட நான் சாட் மசாலா போட்டேன். நீங்கள் வேணான்னா நீங்கள் வந்து கரம் மசாலா கூட நீங்கள் போட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டுட்ருக்கோம், அதனால் காரத்துக்கு வேறு தேவையில்லை. அந்த மாதிரி நல்லா அதை கலந்து கொடுத்துட்டு ஒரு தவா வச்சு நல்லா அது சூடு ஏறினதும் நீங்கள் வந்து இந்த தோசை மாவு பதத்தில் தோசை மாதிரி அட்டை வாத்துருங்க. இது வந்து ரொம்ப மெல்லிசாக செய்யக்கூடாது, கொஞ்சம் திட்டமான சைஸில் அதை வந்து கனமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம கலந்து வச்ச வெஜிடபிள்ஸை நம்ம மேலே அழகாக லேயர் மாதிரி தூவி விட்டுருங்க. தூவி அது வந்து பச்சையாகவே போட்டிருக்கோம் நம்ம வதக்காமல், அதனால் அந்த மாவில் நல்லா அழுத்தி கொடுங்க. மாவுக்குள்ளே அது இறங்குற மாதிரி நல்லா அழுத்தி கொடுங்க.
நல்லா அழுத்திட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. சுற்றி எண்ணெயை விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க ஒரு நிமிஷம். ஏன்னா காயெல்லாம் நம்ம பச்சையாக போட்டிருக்கனால மூடி போட்டு வேக வைக்கும்போது அது நல்லா வெந்து வரும் வெஜிடபிள்ஸு. அதனால் ஒரு மூடி போட்டு வேக வச்சு அதை திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு பக்கமும் வச்சு செஞ்சுருக்கேன். ஏன்னா ஒன்று ஒன்றா செஞ்சால் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் ரெண்டு பக்கமும் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்து அதை வந்து சாப்பிடுங்க. அதான் கூட வந்து நீங்கள் சட்னி வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி வேணும் அப்படின்றவங்க தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சத்து நிறைந்த தோசை. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.